இந்த ஊருக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சில விளக்கங்கள். நான் வந்து பாரம்பரிய ஜோதிடர். இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குமுளூருக்கு ஊருக்கு வந்து மிதுன லக்னம், மிதுனம் ராசி, திருவாதிரை நட்சத்திரம் 1வது பதம், அதுதான் வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு பதம். 4ஆம் இடம்ங்கிறது உத்தரம் 4வது பதம், இங்கே மூலம் 3வது பதம், இங்கே உத்திரட்டாதி 2. இதுதான் இந்த இந்த 4 நட்சத்திர பாதம் தான் இந்த குமுளூருக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ 4 கேந்திரம் தான் செயல்படும் தத்துவம். திரிகோணங்கிறது அது ஒருமித்த பலனை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ மிதுனம், துலாம், கும்பம் இந்த இடம் ஒருமிச்சு பலனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 1ஆம் தேதி வந்து சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு மேலே அதிசாரத்தில், அதிசாரம்னா ஒரு கிரகம் வந்து வேகமாக நகரக்கூடிய ஒரு அமைப்புல அந்த குரு பகவான் வந்து திருக்கணித ரீதியாக, வாக்கியம் இல்லை, திருக்கணித ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்குள்ளே வர்றாரு. கடகராசியில் வர்றது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இந்த கும்பலூருக்கு நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்குறாரு. அப்போ 10ஆம் இடத்துல சனி வந்து இங்கே வக்கரமாக இருக்கார். வக்கரமாக இருக்கக்கூடாது. இது திரிகோணத்தை வந்து ராகு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான். இந்த கும்பலூருக்கு இந்த ராகு கேது பேரிச்சி முடிகிறவர்களும் ஒரு மைனஸான ஒரு அமைப்பு தான் இருக்கும். எப்போ வந்து குரு கேது இணைவு இருக்கிறாங்களோ அப்போ வந்து ஒரு சுபிட்சமான ஒரு அமைப்பு கும்பலூரில் ஏற்படும். ஆனால் வந்து இந்த இந்த மாதத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த கும்பலூருக்கு ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த கும்பலூரில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து இந்த மாதத்தில் வந்து அதிசாரத்திலிருந்து ஐப்பசி மாதம் வந்து 21ஆம் தேதி அப்படிங்கிறது திரும்ப வந்து மந்தகதியாகி திரும்ப வக்ரகதியாகிறார். குரு வந்து வக்ரகதியாகிறாரு ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி நவம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே. அது மாதிரி புதன் வக்ரமாறாரு. ஏன்னா வந்து இந்த ராசியோட நாதன் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வக்ரமாறாரு, இந்த 10 குடையும் 7 குடையும் வக்ரமாறாரு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கும்பலூரில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து போன இதே நான் சொல்லியிருந்தேன், சந்திர கிராணம் வந்து கும்பலூருக்கு பத்தாவது 6 மாதம் வரலும் சில சில பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரு 2 பிரச்சனை ஏற்பட்டுச்சு, நான் பார்த்தேன், அதனால சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த குரு வந்து அதிசாரத்திலிருந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டம், புதன் வக்கரம் காலகட்டம், சில பாதிப்புகள் கண்டிப்பாக கும்பலூரில் இருக்குது. ஏன்னா வந்து குரு வந்து பணத்துக்கு அதிபதி, நகைக்கு அதிபதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுக்கிரன் வந்து நீசம் பெற்று 5 குடை நீசம் பெற்று தான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அப்போ புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் கூட பத்தாவது தான்.
அப்போ வந்து இந்த குமுளூரில் இருக்கவங்க வந்து என்ன மாதிரி பிரச்சனை வரலாம், பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் நகை சம்பந்தமான பிரச்சனைகளும் களவு போகக்கூடிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் வழியில் ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஒரு பெரிய மனிதர், ஏன்னா வந்து இந்த குரு சனி வந்து புரட்டாதி நாளில் இருக்காரு, குரு வந்து புரட்டாதி புனர்பூசம் நாளில் இருக்கார். ரெண்டு பேரும் நவாம்சத்தில் ஒன்று சேர்றாங்க. அப்போ ஒரு பெரிய மனிதனுக்கு ஒரு அவமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்கிறது இருக்கிறாகவே. அதே போல் வந்து கும்ப ராசியின் குறிக்கக்கூடிய இடத்திலையும் சில பாதிப்புகள் இருக்கும். அது வெடி சம்பந்தமான விஷயத்திலும் சில பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அங்கேயும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்கிறது தான் இதோட அமைப்பு. ஆனால் அது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி வந்து குரு கோயில் பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த குரு பகவான் வருவார். அந்த ராகு உட்காந்துருக்காரு. அந்த குரு சனிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறனால சில பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த இடத்துல வந்து விசாக நட்சத்திரத்துக்குள்ளார போகக்கூடிய காலகட்டத்தில் சில பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மண் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நில சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த குமுளூர் மக்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரையிலும் கொஞ்சம் நிதானமாக இருந்து குடும்பத்தை வழி நடத்தி போங்க. இது வந்து அதிகமான செலவின ஐட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சேசன் இது மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பு குருவக்கூடிய நேரத்தில் இந்த குமுளூரோட இந்த ஐப்பசி மாத பலன் இருக்குது. ஐப்பசி மாதத்தில் வந்து 21ஆம் தேதிக்கு மேலே அதிகமான பாதிப்புகளும், கார்த்திகை மாதத்தில் நிறைய பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்காரு. எப்படின்னா ஊர் இல்லாட்டி மதம் இந்த சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு நடக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருந்து நம்மளோட குடும்பம் குட்டி அப்படிங்கிறது நம்ம பார்த்து நிதானமாக ஒரு வாழ்க்கையை வாழ சொல்லி நான் சொல்லுகிறேன். நான் வந்து வள்ளுவர் தெருவில் இருக்க பாலசரவணன். என்னை வந்து அதிகமான அறிமுகம் இல்லை, இனிமேலுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த பலன் வந்து நடக்குதாங்கிறது நீங்கள் வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இப்போ விஷயம் நடக்கா, அடுத்த மாதம் என்ன பலன் நடக்குதுன்னு அடுத்த மாதம் வந்து சொல்கிறேன். இந்த மாதத்தில் இந்த பலன் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த போன வந்து சந்திர கிரகணம் வந்து 6 மாதத்தில் சில பாதிப்புகள் கண்டிப்பாக குமுளூரில் கொடுக்கணும்னு அமைப்பில் இருக்கார். கொஞ்சம் நிதானத்தை வாங்க. நன்றி, வணக்கம். திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் குமுளூர் கிராமத்திலிருந்து வள்ளுவர் தெருவில் இருக்கும் பாலசரவணன். நன்றி, வணக்கம். 33 பேர் பார்த்துருக்காங்க.